எடுக்குறது பிச்சை, இதுல பெருமை வேற. ஓவராக பேசினால் கூட்டணிக்கே ஆப்படிப்போம். mk.stalin வெளுத்து வாங்கிய congress கட்சி, சர்ச்சையை கொளுத்தி போட்ட ராகுல், அறிவாலயத்தில் போடப்பட்ட அதிர்ச்சி வெடிகுண்டு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin வெத்து பில்டப் கொடுப்பதில் நம்பர் 1ஆக இருந்து வருகிறார். இவர் நடத்தும் ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் அவலங்கள் இருந்தபோதும் அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு யாருமே நடத்தாத ஒரு சிறப்பான ஆட்சியை தான் மட்டுமே செய்து கொண்டிருப்பதாக ஒவ்வொரு நாளும் பெருமை புராணம் பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள thirumavalavan, வைகோ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் mk.stalin வார்த்தைக்கு வார்த்தை புகழ்ந்து தள்ளி கொண்டு வரும் நிலையில் congress கட்சியோ திமுகவின் மோசமான ஆட்சி முறையை மிக கடுமையாக விமர்சித்து வருகிறது. ஆரம்பத்திலேயே கூடுதல் தொகுதி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் ஏற்பட்ட சலசலப்பு இப்போது இன்னும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதிலும் தமிழக congress கட்சியின் ஒரு கோஷ்டியினர் திமுக கூட்டணியை தொடர வேண்டும் என்றும், இன்னொரு கோஷ்டியினர் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றும் டெல்லிக்கு நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் அகில இந்திய congress கட்சியின் நிர்வாகிகள் praveen chakkarvarthy mk.stalin ஆட்சி முறையை விமர்சித்திருப்பது பெரும் சர்ச்சையாக இருக்கிறது. அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழ்நாடுதான் நம்பர் 1 கடன்கார மாநிலமாக உள்ளது. தமிழ்நாட்டின் கடன் சுமையானது உத்தரப்பிரதேசத்தை விட 2 மடங்கு அதிகமாகியுள்ளது. இந்திய அளவில் உள்ள மாநிலங்களில் வரி சுமை அதிகமாக கொண்ட மாநிலங்களில் பஞ்சாப், ஹரியானாவுக்கு அடுத்து 3வது இடத்தில் தமிழ்நாடுதான் உள்ளது. அந்த அளவுக்கு இவர்கள் மிகப்பெரிய அளவில் கடன் வாங்கி அதற்கு வட்டி செலுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஆட்சியை நடத்தி வருவதாக சொல்லிக்கொண்டு மக்களின் தலையில் மிகப்பெரிய கடன் சுமையை தூக்கி வைத்திருக்கிறார் முதலமைச்சர் mk.stalin. இப்படி congress கட்சியின் praveen chakkarvarthy ஒரு செய்தி வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பது அண்ணா அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்துவிட்டது. இதுவரை பாஜகவின் அண்ணாமலை போன்றவர்கள் தான் தமிழ்நாட்டை mk.stalin கடன்கார மாநிலம் ஆக்கிவிட்டதாக விமர்சனம் செய்து வந்தார்கள். ஆனால் இப்போது தங்களது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள congress கட்சியை இப்படி விமர்சித்திருப்பது அவர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதையடுத்து திமுக சார்பில் congress கட்சிக்கு ஒரு பதில் கொடுத்துள்ளார்கள். அதில், தமிழ்நாட்டில் நிர்வாகம் மிக சிறப்பாக இருக்கிறது, அதனால்தான் தமிழகத்திற்கு உலக வங்கி கேட்கும் போதெல்லாம் கடன் தருகிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நிர்வாகம் மோசமாக இருப்பதால் அவர்களுக்கு உலக வங்கி கடன் கொடுப்பதில்லை. அதோடு உத்தரப்பிரதேசத்திற்கு கடன் கிடைக்கவில்லை என்பதால் தமிழக வரிப்பணத்திலிருந்து அவர்களுக்கு மத்திய அரசு கொடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் வசூலிக்கப்படும் 2 லட்சம் கோடி வரியில் 58 லட்சம் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு வருகிறது. மீதி உள்ள 1.62 லட்சம் கோடியை மற்ற மாநிலங்களுக்கு பாஜக அரசு கொடுக்கிறது. இதனால் தான் நாம் கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று இதை திமுக மடைமாற்றம் செய்துள்ளது. ஆனால் திமுக வெளியிட்டுள்ள இந்த பதிவு கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. கடன் வாங்குவது மிகப்பெரிய தவறு. ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு கடன் கொடுக்க மறுத்துவிட்டு தமிழ்நாடு கேட்கும் போதெல்லாம் தருகிறார்கள் என்று சொல்வதில் என்ன பெருமை உள்ளது? உலக வங்கியிடம் பிச்சை எடுத்துக்கொண்டு பெருமை பேசுவது போலவே திமுகவின் இந்த விளக்கம் உள்ளது.
உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தரவில்லை என்றால் இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டியதுதானே. அதை செய்யாமல் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை மற்ற மாநிலங்களுக்கு பாஜக அரசு கொடுப்பதாக சொல்வது மிகப்பெரிய அரசியல். எடுத்ததற்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யும் mk.stalin உண்மையிலேயே பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கான நிதியை மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்தால் எப்படி விடுவீர்கள்? மும்மொழி கல்வியை ஏற்காமலேயே அதற்கான நிதியை கேட்பவராயிற்றே நீங்கள் என்று பலரும் திமுகவை காட்டமாக விமர்சித்து வருகிறார்கள். அதோடு இப்படி கேட்கும் போதெல்லாம் உலக வங்கி கடன் தருகிறது என்று வாங்கிக் கொண்டே இருந்தால் தமிழ்நாட்டுக்கான கடன் சுமைதானே அதிகரிக்கும். அப்படி என்றால் mk.stalin என்னதான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்? நம்பர் 1 ஆட்சி நடத்துவதாக சொல்லிக்கொண்டு கடன் வாங்குவதில் நம்பர் 1ஆக இருக்கிறார். நாங்கள் கேட்கும் போதெல்லாம் உலக வங்கி கடன் தருகிறார்கள் என்று சொல்வதில் என்ன பெருமை உள்ளது? இப்படி தொடர்ந்து கடன் வாங்கி கொண்டு வருவதற்கு mk.stalin வெக்கி தலைகுனிய வேண்டும். அந்த அளவுக்கு இவர் ஒரு மோசமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரிகிறது. இதுவரை பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை திமுகவை விமர்சித்து வந்த நிலையில் இப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள congress கட்சியை விமர்சிக்கிறது என்றால் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மகா மட்டமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி கடன் வாங்குவதை கூட பெருமையாக சொல்வதுதான் திராவிட மாடலா? குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று சொல்லும் கதையாகத்தான் இது உள்ளது என்று பலரும் திமுகவை வறுத்தெடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் congress கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் என்பவர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து தங்களுக்கு 70 தொகுதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்துள்ளாராம். தமிழ்நாட்டில் congress கட்சி வலுப்பெற்று இருப்பதால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி நீங்கள் 70 தொகுதி தர மறுத்தால் எங்களுக்கு அதே அளவு தொகுதியை தருவதற்கு இன்னொரு கட்சி தயாராக இருக்கிறது என்று தவெகவை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆனால் அப்போதும் mk.stalin இறங்கி வரவில்லையாம். திமுக இன்னமும் தொகுதி பங்கீடு குழுவை அமைக்கவில்லை, அதன் பிறகு நாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம் என்று நிலவி கொண்டாராம். அதனால்தான் தற்போது தேர்தல் தேதி அறிவிப்பதற்குள் கூடுதல் தொகுதி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விவகாரத்தில் mk.stalin உடன்பட்டு வரவில்லை என்றால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்துவிடலாம் என்று congress கட்சியினர் தயாராகி கொண்டு வருவதாகவும், அதனால்தான் இப்போது மு.க.ஸ்டாலினுக்கு அவர்கள் கடுமையான நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். அதோடு இப்படி ஒரு சர்ச்சையை congress கட்சியினர் ஏற்படுத்திய பிறகும் அவர்களை rakhul gandhi கண்டிக்காததால் இதன் பின்னணியில் அவர்தான் இருக்கிறார் என்று mk.stalin கருதுவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக congress கூட்டணியானது எப்போது வேண்டுமானாலும் உடைந்து சிதறலாம் என்கிற அபாய கட்டத்தில் தற்போது நின்று கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற போது மதவாத கட்சியாக தெரியவில்லையா? thirumavalavan ஐ மீண்டும் திருப்பி அடித்த seeman. seeman, விஜய் போன்றவர்கள் திமுகவின் சிறுபான்மையின ஓட்டுகளை பிரித்து தோல்வியடைய செய்து விடுவார்கள் என்கிற அச்சம் திமுக கூட்டணிக்கு இருந்து வருகிறது. அதனால் சிறுபான்மையினரை திசை திருப்பும் முயற்சியாக சீமானும் விஜயும் RSS பாஜக பெற்ற பிள்ளைகள் என்று கூறியிருந்தார் thirumavalavan. அதாவது இப்படி சொன்னால் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்பதற்காக இப்படி ஒரு கருத்தை சொன்னார் thirumavalavan.
இதையடுத்து உடனடியாக அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்தார் seeman. அதாவது என்னையும் விஜயும் RSS பாஜக பெற்றெடுத்த போது thirumavalavan தான் பிரசவம் பார்த்தாரா என்று ஒரு நெத்தியடி கொடுத்தார். அதையடுத்து நேற்று மீண்டும் அவருக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், பாஜகவை மதவாத சக்தி என்கிறார், தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கக்கூடாது என்கிறார் thirumavalavan. அப்படிப்பட்ட இவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்து மங்களூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டது ஏன்? அப்படி அவர்களுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற உறுப்பினர் ஆனபோது அவர்கள் மதவாத சக்தியாக தெரியவில்லையா? உங்களுக்கு தேவை என்றால் அவர்கள் நல்லவர்கள், தேவையில்லை என்றால் கெட்டவர்கள். இது ஒரு மகா மோசமான அரசியல். திமுகவின் கொத்தடிமை கட்சியாக இருந்து கொண்டு இது போன்றெல்லாம் thirumavalavan ஆவேசமாக பேசக்கூடாது. இதே திமுகவை முன்பு பாஜகவுடன் கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்துள்ளது. அவர்கள் மூலமாகத்தான் முதல் முறையாக தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற தொடங்கியது. இப்படி கடந்த காலங்களில் தேவைப்படும் போதெல்லாம் அவர்களுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்த நீங்கள் இப்போது அவர்களுக்கு எதிராக கூட்டணி அமைத்திருப்பதால் மற்ற கட்சிகளையும் அவர்களுடன் சேர்ந்து விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். அதோடு பாஜகவுடன் கடந்த காலங்களில் கூட்டணி வைத்து போட்டியிட்டுள்ள திமுக, விசிக போன்ற கட்சிகள் எங்களை விமர்சிப்பதற்கு துளியும் அருகதை இல்லாதவர்கள். அதனால் thirumavalavan இதுபோன்ற தேவையில்லாத கருத்துக்களை வெளியிட்டு தர்ம சங்கடத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார் seeman.